தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வெளிப்படுத்தல் ஏழாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை கோலையுடைய வேறொரு தூதன் முத்திரைக்கு போகிற இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களாவன யூதா, Reuben, Gad, Asher, Naphtali, Manasseh, Simeon, Levi, Issachar, Zebulun, யோசேப்பு, பென்யமீன். தான் கோத்திரமும் எப்ராஹிம் கோத்திரமும் விலக்கப்பட்டிருக்கிறது, தள்ளப்பட்டிருக்கிறது. காரணம், அவர்களில் விபச்சாரத்தின் ஆவி அவர்களில் காணப்பட்டபடியால் தான் கோத்திரம் விக்கிர ஆராதனையும் எப்ராஹிம் கோத்திரம் விபச்சாரம் பொல்லாப்பு அவர்களில் காணப்பட்டதால் ரெண்டு கோத்திரத்தையும் கர்த்தர் தள்ளிவிட்டார். பரிசுத்தவான்களாகிய ஊழியக்காரர்களுக்கு மட் தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு மட்டும் முத்திரை தரிப்பிக்கப்பட்டது. ரூபன் முதற் பேறான குமாரனாய் இருந்தாலும் அவன் பின்னாக தள்ளப்பட்டதற்கு காரணம் அவனிடத்தில் காணப்பட்டதான விபச்சார பாவம். அவன் தன் தகப்பனின் மஞ்சத்தை ஏறினபடியால் ரூபன் பின்பாக தள்ளப்பட்டான். இயேசு பிறந்த யூதா கோத்திரம் முதலாவதாக முத்திரிக்கப்பட்டது. இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களுக்கு முத்திரை போடும்படி மற்ற நான்கு தூதர்களையும் நீங்கள் எதையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு முத்திரை கோலையுடைய வேறொரு தூதன் கூப்பிட்டு சொன்னான். கோத்திரத்திற்கு பனிரெண்டாயிரம் பேராய் பனிரெண்டு கோத்திரத்திற்கு ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர் முத்தரிக்கப்பட்டார்கள். முதலாவது இயேசு கிறிஸ்து ஜெனித்ததான யூதா கோத்திரம் முதலாவதாகவும், ரூபன் பேரானவனாய் இருந்த பொழுதிலும் அவன் பின்னாக தள்ளப்பட்டான். தான் கோத்திரமும் எப்ராஹிம் கோத்திரமும் அவர்களுடைய வேசித்தன ஆவியின் நிமித்தமும் பொல்லாப்பின் நிமித்தமும் அவர்கள் தள்ளப்பட்டு போனார்கள். இவ்வாறு முத்தரிக்கப்பட்ட ஜனங்களை குறித்து வெளிப்படுத்தல் ஒன்று ஏழில் சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ மேகங்களுடனே வருகிறார். அதாவது ராப்சரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள். பூமி இஸ்ரேல் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள். அதன் நிமித்தம் அவர்கள் ரட்சிப்படைவார்கள். They are sealed and saved. தேவனுடைய ஊழியக்காரரும் அவர். அல்லேலூயா. இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் யார் என்றால் யூத விசுவாசிகளாகவும் அவர்கள் ரட்சிக்கப்பட்ட முதற் பலனானவர்களாகவும் கருதப்படுகிறது. இவர்கள் யார் என்றால் தேவனுடைய ஊழியக்காரர்கள். அவருடைய நெற்றியில் முத்திரை போடப்பட்டிருக்கிறது. ஆறாவது முத்திரைக்கு பின்பு இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் முதற் பலனானவர்கள் இயேசு வரும் மேகத்திலே வரும் பொழுது பார்த்து புலம்பி அழுது அதன் நிமித்தம் அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள், முத்திரையும் பெற்றுக்கொள்கிறார்கள். முத்திரை பெறாதவர்களுடைய நிலைமை என்ன? முத்திரை பெறாதவர்களுடைய நிலைமை, கர்த்தருடைய வருகையிலே அவர்கள் மனம் திரும்பாமல் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறபடியால் உபத்திரவ காலத்திற்கு தள்ளப்பட்டவர்கள், கைவிடப்பட்டவர்கள், கர்த்தருடைய நாள் கோபாக்கினையின் நாளுக்கென்று ஆயத்தப்படுத்தப்பட்டவர்கள். பரிசுத்தப்படுத்தலின் அந்த ஏழு ட்ரம்பட்ஸ்லையும் ஏசாயா ஆறு பதிமூணுல பத்தில் ஒரு பங்கு இருக்கும், அதுவும் நிர்மூலமாக்கப்படும், அதன் அடிமரம் பரிசுத்த வித்தாயிருக்கும் என்றார். இதுவே இஸ்ரேல் ஜனங்களின் நிலைமை. ஏசாயா ஆறு பதிமூணு சொல்லுகிறது, அதில் இன்னும் பத்தில் ஒரு பங்குக்கும் அதுவும் திரும்ப நிர்மூலமாக்கப்படும். கர்வாலி மரமும் அரச மரமும் இலையற்று போன பின்பும் அவைகளின் அடிமரம் இருப்பது போல அதன் அடிமரமும் பரிசுத்த வித்தாயிருக்கும். எஞ்சியவர்கள் ஆயிரம் வருட அரசாட்சியிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட அரசாளுவார்கள். ஆமேன்.